பொங்கலுக்கு ஊருக்கு போகலான்ட்டு இறங்குனா பஸ்ஸுக்காரன் ரொம்ப தான்டா பண்ணுறான். அவன் இங்கேயே இறக்கி விட்டுட்டான்டா.
அம்மா, இப்போ எப்படிம்மா போகிறது தாத்தா வீட்டுக்கு?
என்ன பண்ணுறது, ஏதாவது வண்டி வருதுன்னு தான் பார்க்கணும். இங்கே பொட்டக்காடாக இருக்கே, எப்படி நம்ம எங்கேருந்து நடந்து போக முடியும்? உன் தம்பி வேற இருக்கான், இல்லைனா கூட நம்ம ரெண்டு பேரும் நடந்து போயிடலாம். பாவம் குழந்தை, சின்ன பையன் தானே அவன். ஆரம்பிச்சிட்டியா? நினச்சேன் அப்பே. இப்போ பசிக்குதுன்னுவேன், அப்புறம் ஏதாவது வாங்கி கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு கக்கா வருதுமான்னுவேன். உன்கிட்ட இதே தொல்லடா. ஏதாவது ஒரு ஊர் பயணம் போக விடுறீங்களா? அப்போ தான் ஆய் வருதுன்றீங்க, அப்போ தான் பசிக்குதுன்றீங்க. வீட்டில் தான் இதே கதைனா இங்கே வந்து நிம்மதியாக இருக்க போட போட மாட்டானுங்க. இந்த பஸ்ஸுக்காரன் வேற அதுக்கு மேலே.
பாவம்டா தம்பி, அம்மாவே எங்கேயே இறக்கி விட்டுட்டாங்கடா. நம்ம இவ்வளோ தூரம் நடக்கணும்டா, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும்.
என்னன்னு சொல்லு, கேட்டு பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு காக்கா குருவியும் வர மாதிரி தெரியல. எங்க இருந்தா இதில் லிஃப்ட் கேட்கறது? சரி பார்ப்போம், இரு யாராவது வராங்களான்னு. யாரும் வரலன்றதுக்காக இப்படி நடு ரோட்டில் வந்து நிற்காதீங்க, ஓரமாக நில்லுங்க. திடீர்னு வேகமாக வந்து ஏற்றிட போகிறானுங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, தம்பி சொல்கிறது கரெக்டு தான். அங்கே ஒரு தூரமாக ஒரு அங்கிள் வர்றாரு பாரு, அது ஒரு கூட ஏறி போயிடலாமா எப்படியாவது.
சரி சரி, அதுவும் சரிதான். நம்ம அவர் கூட கேட்டு பார்க்கலாம். அவர் பார்க்கறதுக்கு நம்ம தாத்தா ஊருக்கார மாதிரி தான் இருக்காரு, பார்ப்போம். அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா ஒரு நிமிஷம். நம்மளை கூப்பிடுறது. அண்ணா நில்லுங்கண்ணா, நான் தான் சரோஜா. கொஞ்சம் எங்கள் அப்பா வீட்டு வரைக்கும் விட்டுறீங்களா? பஸ்ஸுக்காரன் எங்கேயும் நிறுத்திட்டு போயிட்டானே. அட நம்ம சரோஜாவா இது? எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேண்ணே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் பசங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஒய்ஃபெல்லாம் எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்கம்மா. அது சரி, ஏன் இங்கேயே இறக்கி விட்டுட்டாங்க பஸ்ஸுக்காரங்க? கொஞ்சம் பசங்களாம் இருக்காங்கன்னு சொல்லி இறக்கி விட சொல்ல வேண்டியதானே? அந்த கண்டக்டர் ஓவரா ரூல்ஸ் பேசுகிறானே, அங்கெல்லாம் நிறுத்த மாட்டானா? அவன் ஏதோ ஸ்ட்ரெயிட் பஸ் போகிறானா, கிராமத்தெல்லாம் நிறுத்த மாட்டான், ஓவராக கதை விட்றானே. சரி போனது போட்டோம், வாங்க வண்டியில் போகலாம் நம்ம எல்லாரும். ஏய் வாங்கடா எல்லாரும் போகலாம் அந்த அங்கிள் கூட. சார் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் போயிருக்கவே முடியாது வண்டியில். சரிம்மா சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஊரில் அப்பாவை கேட்டதா சொல்லுமா. சரிங்க அண்ணே, வீட்டுக்கு வந்து வந்துட்டு ஒரு எட்டு வந்துட்டு போங்கண்ணே. இல்லைம்மா, நான் வந்து வேற ஒரு ஊருக்கு போய் ஆகணும். நாங்கள் வழியிலே உங்கள் வீட்டு பக்கத்தில் விட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள்னா வந்து உங்ககிட்ட வரேன், சரிங்களா? சரிண்ணே.
ரொம்ப thanks uncle.
சரிடா குழந்தை.